ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். மாறு கண்ணை மாற்றி அமைத்த அன்னை. நான் மதுரை பந்தடி தெருவில் வசித்து வருகிறேன். அதே தெருவில் உள்ள மீனாட்சி ஆச்சி என்பவர் அன்னையின் பால் பக்தி கொண்டவர். செவ்வாய்க்கிழமை தோறும் அவர்கள் இல்லத்தில் அன்னை ஆதிபராசக்தியை வேண்டி வழிபாடு செய்து வருகிறார்கள். நான் 2.5 வருடமாக அந்த வழிபாட்டிற்கு சென்று வருகிறேன். என்னுடன் என் பேத்தி சித்ராவும் வருவாள். அவளுக்கு 6 வயது. பிறந்தது முதற்கொண்டே அவளுக்கு ஒரு குறை இருந்தது. மாறு கண்ணுடன் பிறந்தவள் அவள். கண்ணில் உள்ள கருமணி பிறக்கும் போதே அசையாமல் இருந்தது. அதனால் பெற்றோர்களுக்கும் கவலை அதிகமாயிற்று. மருத்துவரிடம் சென்று காட்டினார்கள். இவள் கொஞ்சம் பெரியவள் ஆனவுடன் ஆபரேஷன் செய்து குணப்படுத்தலாம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். பள்ளியில் பாடங்களை எழுதும்போது நேராக எழுதவில்லை என்று ஆசிரியை குறை சொல்லி அடிப்பதாக என்னிடம் சொல்லி அழுவாள். நீ அம்மனை பயபக்தியுடன் வேண்டிக் கொண்டு சாமி கும்பிட்டு கொண்டு வா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று ஆறுதல் கூறுவேன். அம்மா என் கண்ணை சரி செய்வாளா என்று அடிக்கடி குழந்தை கேட்பாள். நானும் மேற்கூறியபடியே சமாதானம் சொல்லி வந்தேன். 1/10/1986 அன்று படுக்கை அறையிலிருந்து விழித்து எழுந்தவுடன் என் பேத்தி நேராக பூசை அறைக்கு சென்று என்னிடம் வந்தாள். பாட்டி, அம்மா நேற்று என் கனவில் வந்தாள் என்றாள். விவரமாக கூறு என்றேன். அம்மா ஆதிபராசக்தி மஞ்சள் சேலை அணிந்து கொண்டு நிறைய நகைகளை போட்டுக்கொண்டு வந்து என்னை கூப்பிட்டது. நான் உன் கண்ணை சரி செய்கிறேன், நீ உன் பாட்டியை அழைத்து கொண்டு மேல்மருவத்தூருக்கு வந்து என்னை வழிபட வேண்டும் என்று சொல்லிவிட்டு திரும்ப பூஜை அறையில் இருக்கும் அடிகளார் படத்தில் அம்மன் மறைந்து விட்டது என்றாள். 3/10/1986 அன்று மதுரை கீழவாசல் கீதாபவனம் மன்றத்தாருடன் மேல்மருவத்தூருக்கு புறப்பட்டோம். நவராத்திரி அகண்ட விளக்கில் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி தரிசனம் செய்தோம். நம் ஆன்மீக குரு அருள் திரு அடிகளார் அவர்களை தரிசிப்பதற்கு அதிக நேரம் காத்திருந்தும் அவர்களை பார்க்க முடியவில்லையே என்று மனம் வருந்தினேன். அந்த ஏக்கத்தோடு அன்னையிடம் ஊன் உருக உள்ளம் உருக கண்ணீர் மல்க எனக்கு தரிசனம் தராமல் போய்விட்டாயே என்று துக்கத்துடன் வழிபட்டுவிட்டு வந்தேன். அப்படியே ஊர் திரும்பினேன். மறுவாரம் 7/10/1986 செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாட்டிற்கு சென்றேன். அன்று ஏனோ என் மனம் அமைதி இல்லாமல் தவித்தது. எனவே அன்னையின் மந்திரங்களை உளமாற நினைத்து வழிபட்டு கொண்டிருந்தேன். வழிபாடு முடியும் நேரத்தில் என் பேத்தி சித்ரா அப்போதுதான் வீட்டிலிருந்து வழிபாட்டிற்கு வந்தாள். அம்மாவுக்கு உகந்த ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே என்ற பாடலை பாடினோம். என் பேத்திக்கு இந்த பாட்டு என்றால் மிகவும் விருப்பம். நன்றாக பாடினாள். வாரந்தோறும் வழிபாடு முடிந்தவுடன் ஒருவர் சக்தி ஒளியில் வெளிவரும் அன்னையின் அருள் வாக்குகளை படித்து மேலும் அதற்கான விளக்கங்களை கூறுவார். சித்தர்களை பற்றியும் விளக்கமாக கூறுவார். அன்று வழக்கப்படி அம்மாவின் அருள்வாக்குகளை வாசித்து முடித்தவுடன் அருகில் உட்கார்ந்திருந்த என் பேத்தியின் தலையில் கை வைத்து ஓம் சக்தி என்று கூறி அந்த தொண்டர் ஆசீர்வதித்தார். பிறகு பிரசாதம் வழங்கப்பட்டது. அப்போது அந்த தொண்டர் என்ன காரணத்தாலோ தெரியவில்லை, என் பேத்தி சித்ராவின் கன்னங்களில் கை வைத்து உற்று நோக்கி பார்த்தார். கண்ணின் கருமணி நேராக சீராக சமநிலையில் கண் பார்வை வந்ததை பார்த்து அந்த தொண்டரே சந்தோஷத்தோடு என்னை நோக்கி, உங்கள் பேத்தி சித்ரா எங்கே வரவில்லையா என்று கேட்டார். இதோ உங்கள் அருகில் இருக்கிற இவள்தான் என் பேத்தி சித்ரா என்று கூறி அவள் தலையில் கை வைத்த உடனேயே எனக்கு வாய் வரவில்லை, நா எழவில்லை. மிக்க வியப்புடன் என் பேத்திக்கு கண் சரியாகிவிட்டது என்று சொல்லி மாறு கண்ணை மாற்றி அமைத்த கருணை உள்ளம் படைத்த அன்னையின் அற்புதத்தை நினைத்து பரவசமடைந்து ஆனந்த கண்ணீரோடு நின்றேன். அன்று அங்கு வழிபாட்டிற்கு வந்தவர்கள் எல்லோரும் என் பேத்தியின் கண்களை பார்த்து மெய் சிலிர்த்து அன்னையின் அற்புதம் கண்டு பரவசம் அடைந்தார்கள். மறுநாள் வீட்டிலும் பள்ளியிலும் அவளுடைய கண்களை பார்த்து அனைவரும் ஆச்சரியத்துடன் வியந்தனர். மேல்மருவத்தூர் பெருமாட்டியின் அற்புதம் பற்றியும் அருளை பற்றியும் புத்தகங்கள் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் கேட்டறிந்த நான் என் பேத்தியின் மாறுகண்ணை மாற்றி அமைத்த அற்புதத்தை நேரிலேயே அனுபவித்து விட்டேன். இப்போது அம்மாவிடம் தீவிர பக்தியோடும் திடமான நம்பிக்கையோடும் இருக்கிறேன். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.